உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அடிக்கல் நாட்டிய திட்டங்கள் மூலம் வேலை வாய்ப்புகளுடன் சுற்றுவட்டார பகுதிகள் மேம்பாடு அடையும். indian oil corporation அறிவிப்பு. indian oil நிறுவனத்தின் அடிப்படை கட்டமைப்பு செயல்திட்டங்களுக்கு சென்ற சனிக்கிழமையன்று சென்னையில் நடந்த விழாவில் மத்திய உள்துறை மந்திரி amit shah அடிக்கல் நாட்டினார். இந்த செயல் திட்டங்கள் சென்னையில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பெட்ரோலிய துறையில் ரூபாய் 7,900 கோடிக்கு மேற்பட்ட முதலீட்டில் தமிழக அரசின் தொழிற்துறை வழிகாட்டி குழுவினருடன் indian oil நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கை நடவடிக்கையாகும். குறிப்பாக வல்லூர் பெட்ரோலிய முனையமானது காமராஜர் துறைமுகம் அருகே 100 ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் 900 கோடியில் அமைக்கப்பட உள்ளது. இது 2 லட்சம் கிலோலிட்டருக்கு மேற்பட்ட சேகரிப்பு அளவை கொள்ளளவாக கொண்டிருக்கும். இந்த முனையம் சென்னை சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்தும் காமராஜர் துறைமுகத்தில் உள்ள இறங்குதளத்திலிருந்தும் தேவையான பொருட்களை பெற்றுக் கொள்ளும். இந்த திட்டம் வருகிற 2023ஆம் ஆண்டிற்குள் நிறைவு பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் காமராஜர் துறைமுகத்தில் பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான இறங்குதளம் ரூபாய் 900 கோடியில் அமைக்கப்படுகிறது. இந்த திட்டம் 2025ஆம் ஆண்டு முடிக்கப்பட்டு செயல்பாட்டிற்கு வரவுள்ளது. அதேபோல் சென்னை மணலி அருகே திருமுல்லைவாயில் கிராமத்தில் 71 ஏக்கர் நிலப்பரப்பில் ரூபாய் 1400 கோடி மதிப்பில் ஆயில், கிரீஸ் போன்ற பொருட்கள் தயாரிக்கும் புதிய லூப் வளாகம் அமைக்கப்படுகிறது. இந்த செயல் திட்டம் 2023ஆம் ஆண்டில் நிறுவப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த மூன்று செயல் திட்டங்களின் மொத்த முதலீடு ரூபாய் 3200 கோடி என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் 100க்கும் மேற்பட்ட சிறப்பு திறனுடைய தொழில்நுட்ப பணியாளர்களுக்கும் மற்ற உள்ளூர் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கும் வேலைவாய்ப்பு உருவாகும். இந்த அமைப்புகள் வர்த்தக செயல்பாடுகளை தொடங்கியவுடன் அவற்றின் சுற்றுவட்டார பகுதிகள் மேம்பாடு அடையும் என்று indian oil நிறுவனத்தின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில அலுவலகம் கூறியுள்ளது.